செவ்வாய் உச்சம் என்பதால் இன்னும் வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. போலீஸ் ஆகணும் சார். இந்த காக்கி சட்டை அலெக்ஸ் பாண்டியன் எல்லாம் அவங்க முன்னாடி வந்துட்டு போகும். போலீஸ்காரனுக்குன்னு ஒரு திமிர் இருக்குடா, அதை பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி செத் பழைய சத்யராஜ் வால்டர் வெற்றிவேலேருந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. வல்லரசு வரைக்கும் போட்டுக்கோங்க. ஆல் போலீஸ் நீங்கள் தான். கடைசியாக சிங்கம் சிங்கம் சார், நான் ஏசியாக இருக்கேன் சார், டிசி ஆவனா ஆவீங்க. டிசி இல்லைங்க, கமிஷனரே ஆவீங்க. காரணம் என்ன? நேரம் வந்தால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன் நான் ஒரு ஜோதிடன், உங்களுக்கு நம்பிக்கை கதைகள் சொல்பவன். அதனால் எனக்கு எல்லார் போஸ்டிங்கும் என்ன சார் டிசி பற்றி பேசுகிறீங்க சார், நான் எதை பற்றியும் பேசலை சார், நீங்கள் எல்லாம் பெரியவங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்க. அரசு பணியில் உச்சம் பெற்ற பதவிகள்னு சொல்ல வரேன். அப்போ என்ன நீங்கள் வேணால் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் ஃபாரின் கோஆர்டினேட்டராக இருப்பீங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருவர் ஆப்பிரிக்காவில் ஒரு பெரிய பதவியில் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறார், அவர் வந்து பெரிய ஆப்பிரிக்க நாட்டினுடைய இதாக இருக்கார், என்ன கோஆர்டினேட்டராக இருக்கார், வெளிநாட்டு இதெல்லாம். இந்த மாதிரி பெரிய பதவி அதெல்லாம், இந்த மாதிரியான பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக சுக்கிரமுகூர்த்தி சுபமிகு ஈவாய் வ காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல்.